Hi friends, welcome back to our channel SP loft. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, புறாங்களுக்கு வரக்கூடிய இந்த சளியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை புறாங்களுக்கு சளி வந்துடுச்சுன்னா என்ன பண்ணலாம், இது வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது தேவையானது வந்து 5 பொருள். முதல்ல வந்து மஞ்சள், இஞ்சி, பூண்டு, மிளகு, அப்புறமா சுட தண்ணி. சுட தண்ணி வந்து நல்லா இந்த மாதிரி கொதிக்கிற அளவுக்கு இருக்கணும். நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா தான் நம்ம அதை யூஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு ஒரு பொருளாக ஆட் பண்ணிக்கிட்டே வர வேண்டியது தான். நல்லா மஞ்சள், இஞ்சி வந்து அந்த சைடில் இருக்க ஒரு பிக்சரில் இருக்குது பாருங்கள், அது மாதிரி 2 பீஸ் போட்டாலே போதும். இது நல்லா இடிச்சிட்டு போடணும். சும்மா மிளகும் இந்த மாதிரி நல்லா நசுக்கிட்டு போட்டிங்கனாலே கரெக்டாக இருக்கும். பல் வந்து 4 பல் பூண்டு போட்டாலே போதுமானது. மிளகும் வந்து 5 மிளகு போட்டால் போதும். எல்லாத்தையும் ஆட் பண்ணதுக்கப்புறமா இந்த கலரில் தான் இருக்கும் அந்த தண்ணி. இதை போட்டு எதுவுமே இது எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறமா புறாங்களுக்கு நார்மல் ஆகலைன்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னாக்கா, ஒரு டேப்லெட் ஒன்று இருக்குது, வந்து அமாக்சிலின் 250ன்னு சொல்லிட்டு மெடிக்கலில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இதுதான் அந்த டேப்லெட்டு. இதை நீங்கள் யூஸ் பண்ணணும். இது வந்து ஒரு சின்ன கிளாஸில் ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு 5 ml சிரிஞ்சில் எடுத்து நீங்கள் புறாங்களுக்கு ஃபீட் பண்ணணும். ஃபீட் பண்ணும்போது நல்ல ரிசல்ட் இருக்கும். ஒரு 3 நாள்லேயே புறாங்க பழையபடி நல்லா ஆக்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.